இன்றைய தினம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு அருளிச் செய்த 1860வது வருடத்தின் வேதாகம வசனம். புஸ்தகம் எபேசியர் 4ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். உங்கள் மனதிலே புதிதான ஆவியுள்ளவர்களாகி. இவ்வசனத்திற்குரிய சிறிய வெளிச்சம் இதோ. ஒரு காலை நேரத்தில் நீங்கள் எப்போதாவது சீக்கிரமாக எழுந்து வெளியே சென்று அந்த சுத்தமான காற்று எப்படி இருக்கிறது என்றும் எவ்வளவு புத்துணர்ச்சி அளிக்கிறது என்றும் முகந்துள்ளீர்களா? பனி பெய்திருக்கும். சபைக்கு செல்லுகிற ஒரு காரியத்தை மாத்திரமே நீங்கள் அறிந்திருந்தால், நீங்கள் சேர்ந்து கொண்டதை அல்லது ஞானஸ்நானம் பண்ணப்பட்டதை அல்லது அதை போன்ற ஒரு காரியத்தை மாத்திரமே நீங்கள் அறிந்திருந்தால், நீங்கள் ஏன் உங்களுடைய ஜீவியத்தை கிறிஸ்துவுடன் மறைத்து கொள்ளக்கூடாது? உலகத்திலிருந்தும் அதனுடைய கவலைகள் எல்லாவற்றிலிருந்தும் விலகி அமைதியாக தனிமையில் தரித்திருங்கள். ஏசாயா ஒரு முறை கற்பனையின் மேல் கற்பனையும் பிரமாணத்தின் மேல் பிரமாணமும் இங்கே கொஞ்சமும் அங்கே கொஞ்சமுமாக இருக்கும். நலமானதை பிடித்து கொள்ளுங்கள். இதுவே கர்த்தருடைய பிரசன்னத்திலிருந்து வரவேண்டிய இளைப்பாறுதல், புத்துணர்ச்சியாய் உள்ளது என்றார்.